வாழ்க்கையில் மற்றவங்கள கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி பார்க்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கே, அது ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயலுங்க. அதை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் நம்மளை கஷ்டப்படுத்தி அழ வச்சு அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. அதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு வலிக்கிறது மாதிரி தான் மற்றவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்னு நினச்சாலே போதும், அந்த மனசாட்சி இருந்தாலே போதும், யாரும் யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டாங்க. இப்படி மனசாட்சியே இல்லாமல் மற்றவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்குற மனுஷங்களோட கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இன்னும் சில பேர் வார்த்தைகளாலே ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அவங்க கூட்டயும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். துரோகம் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் எதை விட கேவலமானதுன்னா, கொலை செய்கிறத விட ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க கிட்ட கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கவே செய்யாதீங்க. துரோகம் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக இதை யோசித்து பாருங்கள். நம்ம பண்ணுற துரோகம் வந்து சில பேர் வந்து அதை ஈஸியாக எடுத்துட்டு அதை தாண்டி வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் நிறைய பேர் அதில் இருந்து வெளியேற முடியாமல் ரொம்ப ரொம்ப வேதனைப்படுவாங்க. அந்த வேதனையின் பிரதிபலிப்பு ரொம்ப ரொம்ப கொடியதாக இருக்கும். கண்டிப்பாக அதில் நீங்கள் மாட்டிக்காதீங்க. யாரும் யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் யாருக்கும் நல்லது பண்ணாட்டி பரவாயில்ல, அது பாவமோ துரோகமோ ஒரு பெரிய குற்றமோ கிடையவே கிடையாது. ஆனால் துரோகம், மற்றவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்குறது, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்ம மேலே நிறைய பேர் பாசம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நாம் மோசம் பண்ணவே கூடாது. பாசம் பண்ணுறவங்களுக்கு நாம் மோசம் பண்ணுறதோட விளைவு என்னென்னா, அவங்களோட இப்போ மோசம் பண்ணுறவங்க அவங்களோட ஒரு கீழ்த்தரமான ஒருத்தவங்க கிட்ட மோசம் போவாங்க அப்படிங்கிறது தான் கர்மா. கர்மா ரொம்ப கொடியான ஒரு விஷயம். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. யாரு மேலேயும் நம்பிக்கை வைக்காதீங்க, அன்பு வைக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லவே வரலை. நீங்கள் காட்டுற அன்புக்கு அவங்க தகுதியானவங்களான்னு பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்மூடித்தனமான அன்பு வேண்டாம், அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். சில உறவுகள்கிட்ட நம்ம கண்மூடித்தனமான அன்பு வச்சுருப்போம். அவங்களோட உண்மையான சுயரூபம் தெரியும் போது தான் அடைச்ச இவர்கள் மீதா இவ்வளவு கண்மூடித்தனமான அன்பும் பாசமும் வச்சோம் அப்படின்னு நமக்கே வெறுத்து போயிடும். நம்ம மேலே நமக்கே வெறுப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டே நம்மளோட அன்புக்கு அவங்க தகுதியானவங்களான்னு பார்த்துக்கணும். ஏன்னா எதிரி கொடுக்கக்கூடிய வலியை விட துரோகிகள் கொடுக்கக்கூடிய வலியும் வேதனையும் இன்னும் இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். துரோகம் பண்ணுறவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கோபமே இருக்காது, அவங்க கோபமே பட மாட்டாங்க. இதனாலேயே நம்மள நிறைய பேர் ஏமாந்து போகிறோம். ஆனால் சில பேர் பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் வெட்டுக்கு வெட்டுக்குன்னு கோவப்படுவாங்க. ஆனால் அப்படி இருக்கிறவங்க கிட்ட துரோகம் எண்ணம் இருக்கவே இருக்காது. தயவு செய்து அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க. இங்கு கோவப்படுறவங்க எல்லாம் துரோகிகளும் கிடையாது, சிரிக்க சிரிக்க பேசுகிறவங்க எல்லாம் நல்லவங்களும் கிடையாது. எல்லாருமே வெற்றியாளர்கள் தான் அப்படின்னு தயவு செய்து நம்பிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு வெற்றியாளருக்கும் பின்னாடியும் ரொம்ப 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 வலிமிக்க ஒரு துரோகமும் உழைப்பும் ரொம்ப ரொம்ப இருக்கும். இங்கு நம்மகிட்ட தேவை வந்து சிலரெல்லாம் பழகுவாங்க. அந்த மாதிரி தேவைக்கு மட்டும் பழகக்கூடிய சில உறவுகள் எல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த விஷயம் என்னைக்கு நம்மளை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் ஏமாற்றம், துரோகம் எல்லாமே முடிஞ்சு போகும். தேவைக்கு மட்டும் பேசக்கூடிய உறவுகள் நம்மளை சுற்றி சுற்றி இருக்கிற வரைக்கும் நமக்கு ஏமாற்றம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்க 1000 முறை உங்ககிட்ட திரும்பி வரலாம். ஆனால் ஒரு தடவை கூட அவங்க திருந்தி வர மாட்டாங்க. அதையும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. மறுபடியும் அவங்கள நம்பவே நம்பாதீங்க. அப்படி நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களோட முட்டாள் வேற யாருமே கிடையாது. அதையும் புரிஞ்சுக்கோங்க. துரோகம் பண்ணிட்டு போனவங்க திரும்பி வந்து பேசும்போது பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஒரு தடவை அவர்களால் நம்ம பட்ட வடு நமக்கு எப்போவுமே ஞாபகத்தில் இருக்கும். மறுபடியும் அவங்கள நம்பி ஏமாந்துடக்கூடாது. அவ்வளவுதான். மறுபடியும் அவங்க மேலே நம்பிக்கைங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம வச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி விஷயத்துல நம்மளை கொண்டு போய் தள்ளிடும். மீள முடியாத பெரிய துன்பத்துல உங்களை கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, புரிஞ்சு வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருங்க. எவ்வளவு கண்மூடித்தனமான அன்பு வச்சாலும் துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாத இடம் ரெண்டே ரெண்டு இடம்தான். ஒன்று தாயோட மடி, ரெண்டு கடவுளோட திருவடி. இந்த ரெண்டு விஷயம்தான் நம்ம எவ்வளவு கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சாலும் நமக்கு துரோகம் பண்ணாத ரெண்டு விஷயங்கள். அப்படி பார்த்தா கடவுள்கிட்டையும் அம்மாக்கிட்டையும் அம்மாவும் தவிர வேற யாரையும் நம்ப முடியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், நாம் வந்து யாரு கூடயும் பேசக்கூடாது, பழகக்கூடாது, நம்பிக்கை வைக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லவே வரல. நாம் வைக்கிற அன்புக்கு அவங்க தகுதியானவங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு பிறகு அவங்க மேலே கண்மூடித்தனமான நம்பிக்கை வைங்க. கண்மூடித்தனமான நம்பிக்கை தேவையே இல்லை, நம்பிக்கை வைங்க, அவ்வளவுதான். இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகிகளையும் பார்த்தாச்சு, பாசம் காட்டி நாங்கள் மோசங்கிற ஒரு செயலையும் வாங்கியாச்சு, எல்லாமே பட்டு அனுபவிச்சு திருந்தி தான் உட்காந்துருக்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்படிப்பட்ட மனிதர்களும் இன்னும் இருக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இது வரைக்கும் யாருக்குமே நம்பிக்கை துரோகம் பண்ணினதே கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்க தான் நமக்கு துரோகம் பண்ணுறாங்க, நாம் யாருக்கும் பண்ணுறதில்ல அப்படின்னு நான் சொல்லவே வரல. நாமளும் மனுஷங்க தான். மறந்து கூட நீங்கள் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் துரோகமா அப்படின்னு நினச்சிட்டு பண்ணியிருந்தா கூட இனிமேல் பண்ணாதீங்க. நம்மளை நம்பினவங்களுக்கு கண்டிப்பாக துரோகம் பண்ணவே கூடாது. அது மாதிரி நம்ம மேலே பாசம் வைக்கிறவங்களுக்கும் மோசம் பண்ணவே கூடாது. நம்ம யாருக்கும் உதவியோ நல்லதோ செய்யாட்டியும் பரவாயில்ல, ஒதுங்கி இருக்கலாம். நம்மளால் அது முடியாதுன்னா முடியாது, நல்லது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்துடலாம். அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருப்போம்.